தெய்வ வசியம். இப்போ நமக்கு ஒரு தெய்வம் வேணும், அந்த தெய்வம் வீட்டில் இருக்கணும், அந்த தெய்வம் நம்மகிட்ட வசியமாகவே இருக்கணும்னு ஆசைப்பட்டால் என்ன செய்யலாம்? அது குலதெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த கடவுள், ஆனால் எதுவாக இருந்தாலும் ஒரு கடவுளை தான் நம்ம அது மாதிரி முடிவு பண்ண முடியும். நீங்கள் அது அந்த ஒரு கட்டையிலேயே 4-5 சாமியெல்லாம் கொண்டு வர உட்காந்தா நீங்கள் கேட்ட விஷயம், நம்ம யோசிக்கிற விஷயம், நமக்கு வேண்டுதல் விஷயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வீட்டில் தெய்வ கடாட்சியம் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தெய்வ கடாட்சியம் பெருகுதலாக இருக்கும். பணம், பொருள், செல்வங்கள்லாம் சேரும். இஷ்டம், நம்ம பிடித்தமான தெய்வம் எப்பவுமே அந்த இடத்துலயே இருக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தெய்வ வசியம். இப்போ நமக்கு ஒரு தெய்வம் வேணும், அந்த தெய்வம் வீட்டில் இருக்கணும், அந்த தெய்வம் நம்மகிட்ட வசியமாகவே இருக்கணும்னு ஆசைப்பட்டால் என்ன செய்யலாம்? அது குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கணும். அது குலதெய்வமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், நமக்கு பிடித்த தெய்வமாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை வசியம் பண்ணி வீட்டில் வைக்கிறது எப்படி? அதான் இப்போ சில பேருக்கு வந்து குலதெய்வம் வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேருக்கு இஷ்ட தெய்வம் வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேருக்கு லக்ஷ்மி வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேர் குபேரன் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, இதை தாண்டி சிவபெருமான் இருக்கணும்னு, முருகர், இப்படி எதை வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, அந்த கடவுள் நம்ம வீட்டில் இருக்கணும், வசியமாக இருக்கணும் அப்படின்னா ஒரே விஷயம், ஈஸியாக அதை பண்ண முடியும். நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத முதல்ல நான் சொல்கிறேன். இந்த சந்தன கட்டைன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும். ஒரு 6 இன்ச்சு அளவுக்கு அரை அடி நீட்டுக்கு வாங்கிக்கணும் சந்தன கட்டையை. இப்போ நம்மளுடைய இது இருக்கு இல்லையா, அந்த இப்போ இப்படி எடுத்தோம்னா கை இந்த மணிக்கட்டு வரைக்கும் இருக்கிறது ஒரு அரை அடி சுமாராக அந்த சைஸ் வேணும். அது என்ன ஒரு 1000 ரூபாய்க்கே கிடைக்கும். 300 ரூபா 500 ரூபாய்க்கே இருக்குது. அது மாதிரி இல்லைன்னா அந்த காதி கிராஃப்டில் கூட கிடைக்கும். நான் முன்ன அங்கே ஒரு தடவை பார்த்துருக்குறேன். அதனால் உங்களுக்கு இந்த சைஸுக்கு சந்தன கட்டை வாங்கிக்கிங்க. அதை வாங்கி அது வேணும். அடுத்ததாக அந்த நூல், இந்த பொட்டலங்கட்டுற நூலுன்னு சொல்லுவாங்க பாருங்க, பூ கட்டுற நூல், பொட்டலங்கட்டுற நூலுன்னு சொல்லுவாங்களே, அந்த நூல் வந்து நமக்கு வந்து ஒரு கண்டு வேணும். வெள்ளை கலரில் இருக்கும் அது. அந்த நூல் ஒன்று. இந்த துணி தைக்கிற நூல் வேண்டாம், அது செட் ஆகாது. இந்த நூல் வாங்கிக்கிங்க. இது ஒரு விஷயம். அடுத்தது அர்த்தர், அதுக்கப்புறம் ஜவ்வாது, புனுகு, அரகஜா. பார்த்துங்க, அர்த்தரு, ஜவ்வாது, புனுகு, அரகஜா, இது எல்லாமே நாட்டு மருந்தில் கிடைக்கிறது தான். இப்போ என்ன பண்ணுங்க, அந்த கட்டையை எடுத்து பன்னீரில் அலம்பி, எது நான் சொல்கிறது சந்தன கட்டை வாங்கியிருக்கோம் இல்லையா, அதை பன்னீரில் நல்லா அலம்பி சுத்தமாக தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு இந்த வெள்ளை நூல் இருக்குது பாருங்க, நம்ம பூ கட்டுற நூலை, அந்த நூலை என்ன பண்ணுங்க, பூரா அந்த சந்தன கட்டையில் சுற்றுங்க. இப்போ நம்ம இப்படி சுற்றுவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா இப்படி பூரா இப்படி சுற்றி, அப்புறம் குறுக்க நிறுத்தி நெடுக்க சுற்றி, எப்படினாலும் சரி நீங்கள் சுற்றிக்கலாம் அதை. ஆனால் நல்லா நூல் ஓரளவுக்கு நமக்கு அதில் ஏறிடணும். ஏறி முடிஞ்சிச்சா நூலை மீந்ததுன்னா மீந்து அறுத்து எடுத்துட்டு இப்போ அந்த கட்டைக்கு பூரா நூலாகவே இருக்கும். இதை என்ன பண்ணுங்க, நல்ல சந்தனம் முதல்ல வாங்கிக்கிங்க. அந்த சந்தனத்தை கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி இதை பூரா அதில் கொஞ்சம் தடவி விடுங்க. எதில்? இந்த நூல் கட்டினதில் தடவி விட்டுடுங்க. இதுக்கு அடுத்ததாக அர்த்தர் வாங்கியிருக்கிறோம் பாருங்க. இந்த அர்த்தர் என்ன பண்ணுங்க, அதில் பூரா அங்கங்கங்க ஊற்றுனீங்கன்னா அப்படியே அதோட செட் ஆகிக்கும். அதுக்கு அடுத்ததாக ஜவ்வாதுன்னு ஒரு வாங்க சொன்ன பாருங்க. அந்த ஜவ்வாதை என்ன பண்ணுங்க, அந்த கட்டை, அந்த நூல் சுற்றின கட்டை பூரா தடவுங்க, நல்லா மொழுகி விட்டுடுங்க. இப்போ என்னன்னா அந்த சந்தனம் கொஞ்சம் ஈரத்தோடு இருக்கும். அடுத்தது இந்த அர்த்தரையும் ஊற்றிட்டோம், இந்த ஜவ்வாதையும் அதில் போட்டு அங்கங்கே தடவிட்டோம். இதுக்கு அடுத்ததாக இந்த அரகஜா புணுகுன்னு இருக்கும் பாருங்க, அதையும் எடுத்து அங்கங்கங்க தடவி விட்டுடுங்க. இப்போ அந்த அந்த கட்டை பூராமே கமகமன்னு வாசனை ஆகிடும். இவ்வளோதான். அதை எடுத்து அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாமி முன்னாடி இப்படி நிற்க வச்சிங்க, சாச்சா மாதிரி நிற்க வச்சிங்க. நிற்க வச்சு இப்போ உங்களுக்கு எந்த சாமி தேவை, இப்போ நீங்கள் முருகர் தான், முருகர்னா முருகராக நினச்சிக்கலாம், குலதெய்வம்னா குலதெய்வம், எது வேணுமோ அதை நினச்சி அதுக்கு ஒரு சந்தனம் பொட்டு வச்சு பூ போட்டு வழிபாடு பண்ணுங்க. எந்த கடவுள், ஆனால் எதுவாக இருந்தாலும் ஒரு கடவுளை தான் நம்ம அது மாதிரி முடிவு பண்ண முடியும். நீங்கள் அது அந்த ஒரு கட்டையிலேயே 4-5 சாமியெல்லாம் கொண்டு வர முடியாது. ஒன்றுன்னா அந்த ஒன்று தான் வச்சுருங்க. வச்சு அந்த சாமியை நினச்சி நீங்கள் பூ போட்டு சாமி கும்பிட்டு ஒரு தனியாக அதுக்குன்னு ஒரு விளக்கு ஒன்று வச்சுருங்க. இதெல்லாம் பண்ணி பூஜைகள் தொடங்கிடுங்க, நல்லது நடக்கும். சாம்பிராணி போடுங்க சந்தர்ப்பத்தில். இதை வந்து தொடர்ந்து அந்த சாமியை நினச்சி கும்பிட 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 அந்த இடத்துல அந்த சக்திக்குள்ளே அந்த சாமி வந்து உட்காந்துரும், வசியமாயிடும்னு சொல்லுவாங்க இதை. இப்போ வசியத்துக்கு இப்படி தான் பண்ணுவோம். வசியமாகி உட்காந்தா நீங்கள் கேட்ட விஷயம், நம்ம யோசிக்கிற விஷயம், நமக்கு வேண்டுதல் விஷயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வீட்டில் தெய்வ கடாட்சியம் இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னாலும் இன்னொன்றும் பண்ணலாம். அதை என்ன பண்ணலாம், இன்னொரு நூலால் கட்டி தொங்க விட்டுடலாம். வீட்டு சாமி அறையிலே ஒரு இடத்துல தொங்க விட்டு அதுக்கு சாம்பிராணி காட்டி அப்படியும் பண்ணலாம். சாமி முன்னாடி வச்சு பூஜையும் பண்ணலாம். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெய்வ கடாட்சம் பெருகும். அடுத்தடுத்து ஒரு சந்தர்ப்பம், இப்போ எங்கன்னா கடை கடைக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி அர்த்தர் திரும்பியும் வாங்கிட்டு வந்து அதில் பூரா அர்த்தர் ஊற்றலாம். திரும்பியும் அரகஜா போட்டுக்கலாம் தேவைன்னா. அதே மாதிரி புனுகு போட்டுக்கலாம், ஜவ்வாது போடலாம். திரும்ப திரும்ப ஒரு மாதம் 2 மாதம் கழித்து ஒரு வாட்டி இப்படி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தெய்வ கடாட்சம் பெருகதலாக இருக்கும். பணம் பொருள் செல்வங்கள்லாம் சேரும். இஷ்டம் நம்ம பிடித்தமான தெய்வம் எப்பவுமே அந்த இடத்துலயே இருக்கும். இதை மாதிரி நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.